எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி வந்து நம்ம போற்றி பஃறொடையில் அடுத்து என்னன்னு பார்ப்போம். என்ன தலைப்பில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது குழந்தை பிறந்தவுடன் நிகழும் செயல் அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அதாவது அம்மாயை கால் தான் மறைப்ப நல்ல அறிவு ஒளிந்து நன்கு தீது எல்லை உறா அக்காலம் தன்னில் பசியை அறிவித்து அழுவித்து உக்கு ஆவி சோரத்தாய் உள்நடுங்கி மிக்கு ஓங்கும் சிந்தை உருக முலை உருகும் தீம் சுவைப்பால் வந்து மடுப்ப கண்டு வாழ்ந்து இருப்ப பந்திட்ட பாச பெருங்கயிற்றால் பல்வுயிரும் பாலிக்க நேசத்தை வைத்த நெறி போற்றி அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தாயின் கருவிலிருந்து உலகத்தில் வந்து குழந்தை பிறந்த உடனே இந்த உடலுக்கு காரணமான இந்த மாயை இருக்கு இல்லையா, அது வந்து சூறாவளி காற்று போல் அழைத்து இது வந்து மயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தாயினுடைய கருவிலிருந்து உலகத்தில் இந்த குழந்தை வந்து பிறக்கு இல்லையா, தாயின் கருவிலிருந்து பிறந்த உடனேயே இந்த உடலுக்கு காரணமான, ஏன்னா மாயா காரியங்கள் தான் இந்த உடல். அப்போ இந்த உடலுக்கு காரணமான இந்த மாயை சூறாவளி காற்று போல வந்து மயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறந்த உடனே இந்த மாயை வந்து மயக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கருவில் இருந்தபோது உலகில் பிறவாதிருக்க வேண்டும் என்று நினைத்திருந்த அந்த குளவின்னு சொல்லும்போது இங்கே குழந்தையை சொல்கிறாங்க. அப்போ அந்த கருவில் இருந்த போது வந்து அது என்ன நினச்சிதான், இந்த உலகில் பிறவாது இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த குழந்தை அந்நினைவை வந்து பிறகு மறக்குது, பிறந்த பிறகு அது மறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நல்லதும் தீயதும் ஆகிய இந்த வினை தொடர்பால் அக்குழந்தைக்கு மயக்கம் ஏற்படும். அப்போ இறைவன் அதற்கு பசி தோன்றிற்று என்பதனை அறிவிப்பான். அப்போ குழந்தை பிறந்த உடனே அந்த வினை தொடர்பால் அந்த குழந்தைக்கு மயக்கம் அப்படிங்கிறது ஏற்படுது. இறைவன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த குழந்தைக்கு ஒரு பசிங்கிற ஒரு விஷயத்தை தோற்றுவிக்காரு. சரிங்களா? அப்பசியை பிறர் உணரும் வண்ணம் அந்த குழந்தையை வந்து அழச் செய்வார் அப்படிங்கிறாங்க. இப்போ குழந்தை அழுது இல்லையா, பசிக்குன்னா அழ செய்கிறது அவர் தான் அழ செய்கிறாரு, இறைவன் தான் அந்த குழந்தையை அழச் செய்வான். குழந்தையை அழுவதை கண்ட தாய் மனம் நடுங்கி அன்பினால் உருகி தன் மார்பின் வழி ஒழுகும் இனிய சுவை பாலை அக்குழந்தையின் பசி தீருமாறு அதற்கு ஊட்டுவாள். அப்போ அந்த பசி தீர்ந்த அந்த குழந்தை மகிழ, அது மகிழ தான் அதை கண்டு தானும் மகிழ்கிறா தாய். இவ்வாறு தாயும் தந்தையும் என வைத்த அந்த பாச பெருங்கயிற்றினால் பல்லுயிர்களையும் கட்டி அவரவரிடையே பற்று வளருமாறு செய்தருளும் அறநெறியை வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த எல்லா விஷயத்தையும் செய்கிறது அந்த இறைவன் தான் இல்லையா? தாய் இப்போ அந்த குழந்தைய வந்து பிறந்த உடனே அதுக்கு வந்து மயக்கத்தை உண்டாக்குதாரு. அந்த மயக்கம் மாயை அப்படிங்கிற அந்த சூறாவளியை உண்டாக்குறாரு. கருவில் இருக்கிற போது அது நினச்சிட்டு இருக்கு இந்த உலகில் பிறக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த குழந்தை வெளியே பிறந்த உடனே அதை மறந்துடுது இல்லையா? எல்லாத்தையுமே மறந்துடும். அப்புறம் நல்லதும் தீயதுமாகி இந்த வினை தொடர்பால் அந்த குழந்தைக்கு இந்த மாயாகி மயக்கம் வருது. இறைவன் அடுத்து என்ன பண்ணுறான்னா அதுக்காக அந்த குழந்தைக்கு பசியை ஊட்டுறாரு. பசி அப்படின்னு வந்து அழும்போது உடனே தாய் வந்து அதுக்கு பால் கொடுக்குறாங்க. அப்போ இப்போ குழந்தைக்கும் தாய்க்கு இடையே அந்த ஒரு பற்று, அந்த ஒரு பாச பந்தம் வந்து அங்கே ஏற்படுது இல்லையா? இந்த மாதிரி தான் இந்த பாச பெருங்கயிற்றினால பல் உயிர்களையும் கட்டி அவரவரிடையே பற்று வளருமாறு செய்தருளும் அந்த அறநெறியை நாங்கள் வணங்குகின்றோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் அது உமாபதி சிவாச்சாரியார் வணங்குறதாக சொல்கிறாங்க. ஸோ பிறந்த குழந்தைக்கும் தாய்க்கும் அன்பு பிணைப்பை இறைவனே ஏற்படுத்துகிறான். அந்த பிணைப்பே நாளாவட்டத்தில் உற்றார் உறவினர் உலகியல் பொருட்கள் மீதும் உண்டாகும் பற்றாக அது வளர்கிறது என்பதனை இந்த பகுதியில் நமக்கு எடுத்து காட்டுறாங்க. ஸோ பற்று, அந்த ஒரு பந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்றில் ஏற்பட்டால் எல்லாத்துலேயும் ஏற்படும் இல்லையா? அப்போ அதுக்காக முதல்ல பிறந்த குழந்தைக்கும் தாய்க்கும் அந்த அன்பு பிணைப்பை ஏற்படுத்துகிறாரு இறைவன். அதுக்கப்புறம் அந்த பிணைப்பே நாளாவட்டத்தில் உற்றார் உறவினர் உலகில் பொருட்கள் மீதெல்லாம் அந்த பற்றாக அது வளருது. அடுத்து மாயக்கால் அப்படின்னு இங்கே பாட்டில் வந்துச்சு இல்லையா? அதாவது மாயை என்னும் பெருங்காற்று. அப்போ இந்த பிறந்த குழந்தை வந்து ஜடம் என்னும் அந்த காற்று வந்து தாக்கும் எனவும் அந்த தாக்குதலை பொறாமல் அக்குழந்தை அழத் தொடங்குகிறது எனவும் சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ குழந்தை பிறந்த உடனே அது அழுது இல்லையா? அது ஏன் அப்படின்னா அந்த குழந்தைய ஜடம் என்னும் அந்த காற்று வந்து தாக்குமா. அதனால் அந்த அந்த அதை தாக்குதலை அதுக்கு வந்து அதை பொறாமல், அதாவது அதை தாங்க முடியாமல் அந்த குழந்தை வந்து அழத் தொடங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உயிருக்கு வாய்த்த அந்த உடம்பு மாயையினுடைய காரியம். பிறப்பதற்கு முன்பு வரை கருவினுள் இருக்கும் அந்த குளவி பிறவாமையே வேண்டியே தவம் கிடக்கும் எனவும் பிறந்த வினாடியில் அந்த நினைவு முற்றாக மறைந்து உலகியலில் பற்று கொள்ளும் எனவும் இங்கே சொல்கிறாங்க. ஸோ இதனை குறிக்க நல்ல அறிவு ஒளிந்து அப்படின்னு சொல்லி அதை பாடலில் நமக்கு வந்து எடுத்து காட்டுறாங்க. ஸோ குழந்தை பிறந்தவுடன் நல்வினை தீவினை என்பனவற்றினுடைய பயன்கள் அதனை அளக்களிக்க தொடங்குகின்றன. அதனால் விளையும் அந்த தொல்லைகளும் அக்குழந்தையை பற்றுகின்றன. அப்போ குழந்தை பிறந்தவுடன் நல்வினை தீவினை அப்படி எல்லாவற்றினுடைய அந்த பயன்கள் அதனை வந்து அளக்களிக்க தொடங்குது. அதனால் விளையக்கூடிய தொல்லைகளும் அந்த குழந்தையை வந்து பற்றுது. சரிங்களா? இப்போ 10 மாதம் தாயின் கருவிலிருந்த அந்த குழந்தை பசிப்பதும் இல்லை. உள்ளே இருக்கும்போது பசிக்கிறல இல்லையா? அதுக்கு பசிக்க இருக்காது. அதனை தெரிவிக்காத அது வந்து அழுகிறதும் கிடையாது. ஆனால் ஏன் அப்படின்னா இறைவன் திருவருளால் அந்த குழந்தைக்கு வேண்டிய உணவு அக்காலத்தில் தாயிடமிருந்தே அதுக்கு கிடைச்சிருது. தாய் வேறு குழந்தை வேறு ஆனவுடன் இறைவன் அறிவிக்க குழந்தைக்கு பசி உணர்வு தோன்றுகிறது. அப்போ நம்ம அந்த குழந்தைக்கு பசி உணர்வை தோற்றுவிக்கிறது யாருன்னா அந்த இறைவன். அப்பசியை வெளிப்படுத்த அது அழுவதும் அந்த இறைவன் அறிவிக்க நிகழ்வது தான். ஏன்னா உயிர் வந்து எப்போவுமே அறிவிக்க அறிவது, அறிவிச்சாதான் அறியும் இல்லையா? அதே மாதிரி இங்கே பசிங்கிற ஒன்றையும் இறைவன் தான் அறிவிக்கிறாரு. அதே மாதிரி அதை வந்து பசிக்குன்னு சொல்லி அழுது, அதையும் இறைவன் தான் நிகழ்த்துறாரு அப்படின்னு இங்கே நமக்கு எடுத்து காட்டுறாங்க. அதாவது பசியை அறிவித்து அழுவித்து அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாங்க. ஸோ குழந்தை அழுவதை கண்ட அந்த தாய் உள் நடுங்கி மனம் சோர்ந்து அன்பு மீதூர்ந்து தன்னுடைய மார்பில் சுரக்கின்ற இனிய பாலை குழந்தைக்கு ஊட்டுகிறாள். குழந்தையினுடைய மகிழ்ச்சியை கண்டு தாயும் மகிழ்கிறாள். இவ்வாறு தாய் சேய் என்னும் அந்த பாச பிணிப்பு அங்கு உண்டாகிறது. இந்த அன்பினையும் இறைவனே தந்து அருளுகிறான். எல்லாமே அவன்தான் செய்கிறான் இல்லையா? அதை இங்கே வந்து நமக்கு தெரியுது. ஸோ அப்புறம் என்ன இன்னொன்று சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த அதாவது இந்த பிறந்தவுடன் இந்த குழந்தை ஏன் அழுது அப்படிங்கிறத நமக்கு இங்கே காட்டினாங்க இல்லையா? அதாவது அந்த அதுக்கு முன்னாடி வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தை வந்து அந்த பாலை குடிக்குது இல்லையா? குடித்ததை பார்த்தோன்னா அந்த தாய் வந்து மகிழ்ந்திருக்கு. அவளை அந்த குழந்தையோடு சேர்த்து கட்டி அந்த பிள்ளை பாசம் என்னும் அந்த வன்மை மிக்க கயிற்றினால எல்லா உயிர்களையும் வளர்க்கும் பொருட்டு தனது கருணா கடாட்சத்தை உயிர்களிடம் வைத்துள்ள அந்த சிவபெருமானது காப்பு முறைமை எங்களை எல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பிறந்தவுடன் அந்த குழந்தை ஏன் அழுகிறது என்பதற்கு இங்கே உமாபதி சிவம் வந்து காட்டக்கூடிய காரணம் நயமாக இருக்குது. தாயின் கருப்பையில் அந்த யோக நிலையில் இருந்த குழந்தை இந்த உலகில் பிறந்தவுடன் அந்த குழந்தையிடம் இருந்த அந்த ஞானம் ஒளிந்து விடுவதால் நிலையில்லாத அந்த உலகில் பிறந்ததும் ஆன்மாவுக்கு உரிய அந்த பகுத்தறிவை இழந்து விட்டதால் குழந்தை அழுகிறது என்று அவர் கூறுகிறார். அப்போ இந்த குழந்தை ஏன் அழுது அப்படிங்கிறதுக்கும் இங்கே வந்து அதாவது தாயின் வயிற்றில் இருக்கும்போது நான் இன்னும் பிறக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது. இப்போ வெளியே வந்து பிறந்தோடனே அது வந்து அழுது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதை வந்து இங்கே உமாபதி சிவாச்சாரியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தாயினுடைய கற்பையில் யோக நிலையில் இருந்த அந்த குழந்தை இந்த உலகில் பிறந்தவுடன் அந்த குழந்தையிடம் இருந்த அந்த ஞானம் ஒளிந்து விடுவதால் நிலையில்லாத அந்த உலகில் பிறந்ததும் ஆன்மாவுக்கு உரிய இந்த பகுத்தறிவை இழந்து விட்டதால் அந்த குழந்தை அழுகிறது அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி இந்த பசியையும் இறைவனே கூட்டுவிக்கின்றான் என்னும் அந்த உண்மையினை இந்த பகுதியில் நமக்கு காட்டுறாங்க. அழுகிற குழந்தைக்கு பால் ஊட்டுவதில் தாய் மகிழ்வது போல, இப்போ குழந்தை அழுது தாய் வந்து பால் ஊட்டுறாங்க, அந்த பால் ஊட்டி தாய் வந்து மகிழ்வது போல துன்புறுகிற நமக்கு உதவி செய்வதில் இறைவன் மகிழ்கிறான் என்பதும் இங்கு சிந்திக்கத்தக்கது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் நம்ம துன்பப்படும் போது அவன் நமக்கு உதவி செய்தான் இல்லையா? அப்போ வந்து அவன் வந்து இறைவன் என்ன பண்ணுறான், மகிழ்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து அப்படின்ற அந்த திருவாசக பாட்டு இங்கு நினைவில் கொள்ளத்தக்கதாக சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ வந்து இங்கே ஒரு குழந்தை வந்து பிறந்த உடனே அதனுடைய அறிவை இந்த மயக்கமாகி இந்த சூறாவளி வந்து மறைக்குது. அப்புறம் பிறப்பை ஒழித்திடணும் அப்படின்னு சொல்லி கருப்பையில் யோக நிலையில் இருக்கும்போது அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட அந்த ஞானம் வந்து பிறந்த உடனே நீங்கிடுது. அதன் காரணமாக இது நல்லது கெட்டது அப்படிங்கிற பகுத்தறிவை பொருந்தாத அந்த குழந்தை பருவத்தில் குழந்தைக்கு பசி தெரியும்படி செய்து அதனால் அதை அழும்படி செய்வித்து அந்த அழுகியை கண்ட தாய் பயத்தினால் அவளது உயிர் தளரும்படி உள்ளம் நடுங்கி உள்ளம் நடுக்கம் எய்தி அன்பு மீதூர்ந்து மனம் இறங்குவதால் அவளது தனங்களிலிருந்து இனிய சுவையினை உடைய பால் சுரக்கின்றது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம உள்ளே இருக்கும்போது அந்த குழந்தைக்கு உள்ள அந்த ஞானம் எல்லாமே பிறந்த உடனே அந்த ஞானம் எல்லாம் வந்து அங்கே போயிடுது, அல்லது மறந்து போகுது, ஞானம் நீங்கி விடுது. அப்புறம் வந்து இன்னும் அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த மாயை வந்து சூழ்ந்து கொள்ளுது. அதுக்கப்புறம் இந்த தாய் பிள்ளை அந்த பாசம், அதை அந்த பாச கயிற்றால் நமக்கு இறைவன் கட்டுறான். அப்புறம் வந்து இந்த ஐயோ நம்ம வந்து பிறந்துட்டேனே அப்படின்னு சொல்லி அது வந்து அழுது இல்லையா, தன்னுடைய ஞானத்தை அது மறந்ததுனால அது அறியாமையில் அல்லது அந்த பகுத்தறிவு இல்லாத நிலையை நினச்சி அது முதல்ல அழுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பசிங்கிறதையும் அந்த இறைவன் தான் உண்டாக்குறான். பசியை கொடுக்கறதுக்கு இந்த தாய் வந்து எப்படி ஒரு பாலை கொடுத்து ஒரு சந்தோஷப்படுத்தாலோ அல்லது அந்த ஒரு அதை கண்டு அவள் வந்து இன்பப்படுதா இல்லையா. பசித்த அந்த குழந்தைக்கு பாலை கொடுத்துட்டு அது சிரிக்கும்போது தானும் அதை பார்த்து சந்தோஷப்படுறா. அப்போ அதே மாதிரி தான் நமக்கும் துன்பம் வரும்போதும் அந்த இறைவன் நமக்கு உதவி செய்து அவரும் வந்து ஒரு சந்தோஷப்படுறாரு, மகிழ்கிறார் அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ். அப்புறம் வந்து இன்னொரு விஷயத்தை கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதாவது இன்னொரு யூடியூப் சேனல் வந்து நான் தொடங்கியிருக்கேன். அது வந்து புத்தக உலகம் அப்படின்னு சொல்லி, அது இங்கிலீஷில் நீங்கள் டைப் பண்ணுங்கள், புத்தக உலகம் அப்படின்னு சொல்லி அடிங்க. நான் வேறு வேறு புக்ஸில் படிக்கக்கூடிய சில கண்டென்ட்ஸு கான்செப்ட்ஸுகளை நான் அதில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதனால் நீங்கள் வந்து யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ நீங்கள் வந்து இந்த புத்தக உலகம்னு யூடியூப்பில் நீங்கள் அடிப்பீங்க இல்லையா, அப்படி அடிச்சிங்கன்னா இங்கிலீஷில் அடிங்க, என்ன புத்தக உலகம் அப்படின்னு இங்கிலீஷில் நீங்கள் டைப் பண்ணும்போது அந்த சேனல் வரும். ஸோ அதை வெவ்வேறு புக்ஸ் நான் படிக்கிறேன். இது வந்து சைவ ஒன்லி, இந்த சேனல் வந்து ஒன்லி ஃபார் சைவசித்தாந்தம் 14 புக்ஸுக்காக நான் வந்து ஏற்படுத்தினது. ஸோ அதனால் மற்ற புக்ஸுகளும் நான் படிக்கிறேன் இல்லையா, அதனால் அதில் உள்ள கண்டென்ட்டுகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அதில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அதை பாருங்கள், பயனடைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். Okay masters, thank you masters, thank you.